வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்களுடைய ராசிநாதன் மூலத்திருகோண ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றது தனத்தை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால், இவர் மாரகஸ்தானக்காரராச்சே, தனம் கொடுக்க மாட்டாரே அப்படின்னு இருக்கு. அதனால பணம் வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை மாற்றத்துக்கு தான் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இவர் கொஞ்சம் மனக்கவலைகளை கொடுத்தாலும் பண விஷயத்துல உங்களை எது எப்படிலாம் அது லைன் அப் பண்ண முடியும்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்றாரு. அதனால உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் உங்களுடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இது நாள் வரைக்கும் வக்கரகதியில இருந்தாச்சு. அந்த வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. இந்த வக்கர நிவர்த்தி ஆன உடனே நீங்க மடை திறந்த வெள்ளம் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபண்ட் ஃப்ளோ வரும். நீங்க எதிர்பார்க்காமையே பணம் அவங்க அவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. கடன் நீங்க எதனா கொடுத்துருந்தீங்க, இந்தாங்க உங்களுக்கு பைசா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம், இப்படி பல விதத்திலும் உங்களுக்கு பைசா வந்துக்கிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்படி உங்களுக்கு ஃபண்ட் ஃப்ளோ வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சினாரியோ இப்போ கண்ணில் காட்டுதுங்க. அதுலேயும் பர்டிகுலராக பார்க்கும்போது அஸ்தங்கம் அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு சூரியன் அவர் ஓவர்டேக் பண்ணி சனியை கொஞ்சம் கம்மி பண்ணுவார். உங்கள் ராசிநாதனுடைய வெயிட்டேஜ் கம்மியாகுது. இந்த சூழ்நிலை உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். சுக்கிரன் மூணாம் இடத்துல அமர்வது ரொம்ப நல்லது, பைசா கொடுத்துருவார். எதையுமே ராகு அப்படிங்கிறவர் அவர் மூணாம் இடத்துல இருக்கிறார், அவரும் சந்தோஷமா பைசா கொடுப்பார். இப்படி பல விஷயத்திலும் பணம் வரத்துக்கு கிரக சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. நல்லா இருக்கும் வாழ்க்கையில இந்த வாரம். ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கே காலரை தூக்கி விட்டுடலாமான்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள், யாரெல்லாம் ஊனமுற்றவர்கள்னு சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த நல்லா இருக்கிறது அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சனீஸ்வரன் உங்களுடைய அதிதேவதை, உங்களுடைய ராசிநாதன். இவரை விட்டுட்டீங்கன்னு வச்சுங்கோ, அவர் உங்களை காப்பாற்ற மாட்டார். அவருக்கு நீங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறது தான். ஏன்னா சனியும் தனக்காரகன் அப்படின்னு ஒரு வாசனம் உண்டு. அதனால் உங்களை சனி போல் கொடுப்பார் இல்லைன்னு மனசில் நல்லா எடுத்துக்கிடுங்க. இவங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் அழகாக ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரீப்பிங் பெனிஃபிட்டாக வரும்ன்றதை மனசில் புரிஞ்சு கொண்டீங்களா இந்த வாரம் சுபிட்சமான வாரம்னே சொல்லிடலாம். வாழ் வாழ்க்கையில் அத்தனை விதமான செல்வங்களையும் அனுபவிக்கிறதுக்காக இந்த கால இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையும். வாழ்க வளத்துடன்.